சீர்காழி அருகே 6 மாத கர்ப்பிணி மகள் உயிரிழந்த செய்தியை கேட்டு அதிர்ச்சியில் தந்தையும் உயிரிழந்துள்ளார். சோகத்தில் கிராமமே மூழ்கியுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த புளியந்துறை கிராமத்தைச் சேர்ந்தவர் வில்லு. விவசாய கூலி வேலை செய்து வருகிறார். இவரது மகள் அருள்ஜோதி சென்னையில் பணிபுரிந்து வந்த நிலையில் திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி பாரிவாக்கம் பகுதியைச் சேர்ந்த மீன் வியாபாரியான தமிழரசன் என்பவரை காதலித்து வந்துள்ளார். இருவருக்கும் கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு திருமணமாகி கணவருடன் சென்னை பூந்தமல்லியில் வசித்து வந்துள்ளார். அருள்ஜோதி கர்ப்பிணியாக உள்ள நிலையில் நேற்று சென்னையில் மர்மமான முறையில் உயிரிழந்தார். இறப்பில் சந்தேகம் இருப்பதாக கூறி பூந்தமல்லி காவல் நிலையத்தில் அருள்ஜோதியின் சகோதரர் அமரகவி கொடுத்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் மகள் இறந்த செய்தியை கேட்ட அவரது தந்தை வில்லு அதிர்ச்சியில் மயங்கி விழுந்து அதே இடத்தில் உயிரிழந்தார். மேலும் அருள்ஜோதியின் உடல் உடற்கூராய்விற்காக பின் சொந்த ஊரான புளியந்துறை கிராமத்திற்கு கொண்டு வரப்பட்டு ஒரே இடத்தில் இருவரின் உடலும் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. ஒரே வீட்டில் தந்தை மகள் உயிரிழந்த சம்பவம் புளியந்துறை கிராமத்தில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.